Welcome to Jeni Crime Cuts. பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தரப்பிரதேஷ். யோகேஷ் சந்திரா அப்படிங்கிற நபருக்கு அறுபத்தி ஏழு வயசானாலும் தன்னோட வீட்டுல இருக்கிற மொட்டை மாடியில டெய்லி டேபிள் டென்னிஸ் விளையாடுறது வழக்கமா இருந்திருக்கு. இந்த நபர் கூட விளையாடுறதுக்காக அதே வயசுடைய யோகேஷோட ஃப்ரெண்ட் எல்லாரும் டெய்லி இந்த நபரோட வீட்டுக்கு வர்றது வழக்கமான நிகழ்வா இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில, அதாவது சரியா காலையில ஆறு மணிக்கு யோகேஷோட ஃப்ரெண்டு எல்லாரும் அந்த நபரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அவங்க எல்லாரும் அந்த வீட்டுல இருந்த காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஆனா பல தடவை காலிங் பெல் அடிச்சும் அந்த கதவை யாரும் ஓபன் பண்ணல. காலையில ஆறு மணிக்கே வர சொல்லிட்டு இன்னும் வர யோகேஷ் எதுக்காக தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்ச யோகேஷோட ஃப்ரெண்டு அந்த நபரோட மொபைலுக்கு கால் பண்றாங்க. ஆனா ஃபுல் ரிங் போகுதே தவிர யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ அங்க இருந்த யோகேஷோட ஃப்ரெண்டு எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாள் கூட நடந்ததே இல்ல. பல தடவை காலிங் பெல் அடிச்சாச்சு, போன் காலும் பண்ணியாச்சு, அப்புறம் எதுக்காக யோகேஷ் இன்னும் வெளியில வரலன்னு திங்க் பண்ணின ஒரு நபர் அந்த வீட்டோட மெயின் டோர் ஓபன்ல இருக்குதா அல்லது க்ளோஸ்ல இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டோட மெயின் டோரை தள்ளி இருக்காங்க. அப்படி தள்ளும் போது அந்த டோர் ஓபன் ஆகிருக்கு. இதை பார்த்து ஷாக்கான யோகேஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் யோகேஷ கூப்பிடுறாங்க. ஆனா எவ்வளவு கூப்பிட்டும் அந்த ரூம்ல இருந்த யோகேஷ் இன்னும் வர வெளியில வரவே இல்லை. இதனால அந்த ரூம்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ரூம்ல இருந்த ஜன்னலை எட்டி பாக்குறாங்க. அப்படி எட்டி பார்த்த அடுத்த சில நிமிஷத்துல அவங்களோட முகம் எல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சு உடம்பெல்லாம் நடுங்கிருக்கு. ஏன்னா அந்த ரூம்குள்ள யோகேஷ் மற்றும் யோகேஷோட பொண்ணு சிருஷ்டி இவங்க ரெண்டு பேரோட கழுத்தும் அறுக்கப்பட்ட நிலையில இருந்திருக்கு. இப்போ அங்க இருந்த எல்லாரோட ஹார்ட் பீட்டும் நான் ஸ்டாப்பா வேகமா துடிச்சிட்டு இருக்கும் போதே போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தி இருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்கு போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பகுதி மக்கள் எல்லாரும் கூடி இருந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கிரைம் ஸ்பாட்ல சில வினோதமான விஷயங்களை பார்த்த போலீஸ் அவங்களோட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. போலீஸோட விசாரணையில அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணின கில்லரை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அப்படி கண்டுபிடிச்சிருந்தா அந்த கில்லர் யாரு, எதுக்காக கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஷாக்கிங்கான பல விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்படி கொடூரமா இறந்து போயிருக்கிற அறுபத்தேழு வயசான யோகேஷ் அம்ரோகால இருக்கிற பஜார் குஜ்ரி பகுதியில இஷாங் அப்படிங்கிற பேர்ல ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காரு. சோ இந்த நபர் இறந்து போன விஷயம் அந்த பகுதி ஃபுல்லா காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த நபர் வணிகர் மண்டல மாவட்ட தலைவரா இருந்ததுனால வணிகர் சங்கத்தை சேர்ந்த எல்லாரும் அந்த வீட்டு முன்னாடி குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி எல்லாரும் அந்த வீட்டு முன்னாடி குவிஞ்சதுனால அந்த பகுதியில எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டுற கூடாது அப்படிங்கிறதுக்காக கொத்து கொத்தா இறங்கின போலீஸ் டீம் அந்த பகுதியை ஃபுல்லா சுத்தி வளைச்சிருக்காங்க. இப்போ கிரைம் நடந்த அந்த வீட்டுக்குள்ள போன போலீஸ் கொலை நடந்த அந்த ரூமை பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது யோகேஷோட இறந்த உடல் பக்கத்திலேயே சிருஷ்டியோட இறந்த உடல் இருந்திருக்கு. அதாவது யோகேஷோட தலை பக்கத்துல சிருஷ்டியோட காலும் யோகேஷோட கால் பக்கத்துல சிருஷ்டியோட தலையும் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு பேரோட முகமும் துணியால மூடி இருந்திருக்கு. இப்போ அந்த ரூம்ல இருந்த பீரோ லாக்கர் உடைஞ்சது மட்டும் இல்லாம அதுல இருந்த எல்லா ட்ரெஸ்ஸும் கீழே விழுந்து கிடந்திருக்கு. குறிப்பா அந்த பீரோல இருந்த சில நகைகளும் சில விலையுயர்ந்த பொருட்களும் காணாம போயிருக்கு. இதை பார்த்த போலீஸ் ஸ்டார்டிங்ல கில்லர் திருட்டுக்காக தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு திங்க் பண்றாங்க. ஆனா கிரைம் நடந்த அந்த ரூமை உன்னிப்பா கவனிச்ச போலீஸ் கில்லர் இந்த ரூம்ல இருந்த நகையை திருடி இருக்கான், ஆனா இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்க வாய்ப்பில்லைன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிவு பண்றாங்க. பொதுவா ஒரு வீட்டுல திருட வர்றவங்க அந்த வீட்டுல உள்ள எல்லா நகையையும் திருடிட்டு யாருக்கும் தெரியாம எப்படி சீக்கிரம் தப்பிச்சு போகலான்னு தான் நினைப்பான். ஆனா இந்த கேஸ்ல ரொம்பவே வினோதமா இறந்து போன அந்த ரெண்டு பேர் பக்கத்துல இருந்த எல்லா ரத்தமும் கிளீன் பண்ணப்பட்டிருக்கு. சொல்ல போனா அந்த ரூமையே தொடச்சி எடுத்த மாதிரி இருந்திருக்கு. சோ கண்டிப்பா இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்காதுன்னு உறுதி பண்ணிருக்காங்க. அப்படின்னா இந்த கொலையை யாரு பண்ணிருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டுல இருந்த யோகேஷோட பையன் இஷாங் கிட்டையும் மருமக மான்சி கிட்டையும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இஷாங், மான்சி இவங்க ரெண்டு பேரும் ஆயுஷ் அப்படிங்கிற அவங்களோட பத்து வயசு பையன் கூட செகண்ட் ஃப்ளோர்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த கொலை நடக்கும்போது அந்த வீட்டுல இருந்த மூணு பேருக்கும் எந்த ஒரு சத்தமும் கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா யோகேஷ் மற்றும் யோகேஷோட பொண்ணு சிருஷ்டி இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்திருக்காங்க. இப்போ போலீஸோட எல்லா சந்தேகமும் அந்த வீட்டுல வேலை பார்க்குற ரெண்டு பேர் மேலதான் இருந்திருக்கு. அந்த ரெண்டு பேர் யாருன்னா யோகேஷோட வீட்டுல வேலை பார்க்குற நீரஜ் மற்றும் அந்த வீட்டுக்கு சமையல் பண்ணி கொடுக்கிற ஒரு பெண்மணி. இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ போலீஸோட பார்வையில சஸ்பெக்டா இருந்திருக்காங்க. இதனால இந்த ரெண்டு பேரையும் கஸ்டடியில எடுத்து போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நீரஜ் என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நைட்டு வழக்கம் போல இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையையும் முடிச்சிட்டு எல்லா ரூம் கதவையும் லாக் பண்ணினேன். குறிப்பா மொட்டை மாடியில இருக்கிற ரூம் கதவையும் லாக் பண்ணிட்டு நைட்டு ஏழு மணிக்கு என்னோட வீட்டுக்கு கிளம்பிட்டேன்னு சொல்றாரு.
அடுத்ததா அந்த வீட்டுல சமையல் செய்ய வர்ற அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இந்த வீட்டுல எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சுட்டு நானும் நைட் டைம்ல இங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். ஆனா நான் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கல. எல்லாரும் இந்த வீட்டுல நார்மலா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்த எல்லார்கிட்டையும் இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் பயங்கர குழப்பத்துல இருந்திருக்காங்க. இப்போ போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, கண்டிப்பா கில்லர் வெளியாள் கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த நாலு பேர்ல ஒருத்தர், அதாவது வீட்டு வேலை பாக்குற நீரஜ், சமையல் செய்யற பெண்மணி, இறந்து போன யோகேஷோட மகன், மருமகள், இவங்கள யாராவது ஒருத்தர் தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு உறுதியா இருந்திருக்காங்க. இப்படி போலீஸ் உறுதியா இருக்க பல காரணங்கள் இருந்திருக்கு. நம்பர் ஒன், ஆல்ரெடி போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த வீட்டுல வேலை பார்க்குற நீரஜ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் என்னோட வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல இருந்த எல்லா ரூம் கதவையும் லாக் பண்ணுனேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா போலீஸ் அந்த வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டுல இருந்த மொட்டை மாடியோட கதவு லாக் பண்ணாம ஓபன்ல இருந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. நம்பர் டூ, கிரைம் நடந்த அந்த வீட்டுல இருந்த கிரவுண்ட் ஃப்ளோரை யோகேஷ் கார் பார்க் பண்ண யூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல யோகேஷும் யோகேஷோட பொண்ணு சிருஷ்டியும் இருந்திருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர்ல யோகேஷோட பையன் ஃபேமிலி இருந்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, யோகேஷோட வீட்டுக்கு போற என்ட்ரன்ஸும் யோகேஷோட பையன் வீட்டுக்கு போற என்ட்ரன்ஸும் வேற வேற. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போற மெயின் என்ட்ரன்ஸும் செகண்ட் ஃப்ளோருக்கு போற மெயின் என்ட்ரன்ஸும் வேற வேற சைட்ல இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம யோகேஷோட வீட்டுக்கும் யோகேஷ் பையன் இருக்கிற வீட்டுக்கும் போகணும்னா இது ரெண்டையும் இணைக்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய கதவு இருக்கும். பொதுவா அந்த கதவு எப்பவும் லாக்ல தான் இருக்கும். ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு யாரோ ஒரு நபர் அந்த கதவை ஓபன் பண்ணி உள்ள வந்து எல்லா கிரைமையும் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அந்த கதவு வழியாவே வெளியில போயிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த வீட்டு படிக்கட்டுல ரத்தக்கரை இருந்திருக்கு. அந்த ரத்தக்கரை அந்த வீட்டோட மொட்டை மாடியில போய் முடிஞ்சிருக்கு. சோ கண்டிப்பா இந்த ரெண்டு வீட்டையும் இணைக்கிற அந்த கதவை ஓபன் பண்ணாம கில்லர் உள்ள வந்திருக்க முடியாது. அதையும் மீறி கில்லர் உள்ள வந்திருக்கானா இந்த வீட்டுல உள்ள யாரோ தான் அந்த கதவை ஓபன் பண்ணி விட்டுருக்கணும்னு உறுதி செய்யறாங்க. நம்பர் த்ரீ, கிரைம் நடந்த அந்த வீட்ல நிறைய சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. ஆனா கொலை நடந்த அந்த குறிப்பிட்ட நாள்ல மட்டும் அந்த வீட்ல இருந்த எந்த ஒரு சிசிடிவி கேமராவும் ஒர்க் ஆகல. அப்படின்னா அந்த வீட்ல இருந்த ஏதோ ஒரு நபர் தான் இந்த சதியை பண்ணிருக்கணும். இப்படி பலவிதமான கேள்விகளுக்கு பதில் தெரியாம இருந்த போலீஸ் மறுபடியும் அந்த வீட்ல உள்ள ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்த இந்த டைம்ல போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, யோகேஷோட நெய்பர்ஸ் வீட்ல இருந்த சிசிடிவி கேமரால யாரோ ஒரு மர்ம நபர் நைட் டைம்ல, அதாவது சரியா நைட்டு பன்னெண்டு ஏழுக்கு அந்த பகுதியில ரொம்பவே பதற்றமா ஓடுற மாதிரி கேமரால பதிவாகியிருக்கு. அந்த காட்சியை பார்க்கும்போது கில்லர் யோகேஷ் வீட்டோட மொட்டை மாடி வழியா அந்த வீட்டுக்குள்ள வந்து அதே மொட்டை மாடி வழியா தான் தப்பிச்சு போயிருக்கான்னு தெரிய வந்திருக்கு. அப்படின்னா அந்த வீட்டுல உள்ள ஏதோ ஒரு கருப்பு ஆடுதான் ஹெல்ப் பண்ணிருக்கணும்னு போலீஸ் நினைச்ச மாதிரியே அந்த வீட்டுல உள்ளவங்க தான் இந்த கொடூர கொலைக்கும் காரணமா இருந்திருக்காங்க. டெல்லியில ஒரு அட்டை தொழிற்சாலை வச்சு நடத்திட்டு இருக்கிற யோகேஷோட பையன் இஷாங்குக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. சம்பவம் நடந்த அன்னைக்கு இஷாங் தன்னோட கம்பெனில வேலை பார்க்குற அனில் அப்படிங்கிற ஒரு நபரை நைட் டைம்ல தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கான். இப்போ அந்த பகுதி நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் இஷாங் தன்னோட பையனை ரூம்லயே தூங்க வச்சுட்டு மான்சிய, அதாவது தன்னோட ஒய்ஃபை தான் கூடவே கூட்டிட்டு போயிருக்கான். இப்போ இந்த மூணு பேரும் கூட்டு சேர்ந்து அந்த ரெண்டு வீட்டையும் இணைக்கிற அந்த மெயின் கேட்டை ஓபன் பண்ணி யோகேஷோட ரூம்குள்ள வந்திருக்காங்க. இந்த டைம்ல யோகேஷ் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காரு. இப்போ யோகேஷ் ரூம்குள்ள நுழைஞ்ச இந்த மூணு பேரும் தூங்கிட்டு இருந்த யோகேஷோட முகத்தை தலையணைய வச்சு அழுத்திக்கிட்டே அவரோட கழுத்தை அறுத்திருக்காங்க. யோகேஷும் தன்னோட உயிரை காப்பாத்த எவ்வளவோ போராடி இருக்காரு. ஆனா அந்த ரூம்ல மூணு பேர் இருந்ததுனால அவங்களை எதிர்த்து போராட முடியல. இந்த டைம்ல யோகேஷோட பொண்ணு சிருஷ்டிக்கு யாரோ கத்துற மாதிரி லைட்டா சவுண்ட் கேட்டதுனால தன்னோட அப்பா ரூம்க்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல தன்னோட அப்பா கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில இறந்து போனதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. இப்போ அங்க இருந்த தன்னோட அண்ணே அண்ணி இவங்க எல்லாரையும் சிருஷ்டி பார்த்ததுனால சிருஷ்டியோட கழுத்தையும் அதே ரூம்ல வச்சு அறுத்து கொலை பண்ணிருக்காங்க. அடுத்ததா அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேரோட உடலையும் பக்கத்து பக்கத்துல படுக்க வச்சு முகத்தை துணியால மூடியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ரூம்ல இருந்த எல்லா ரத்தத்தையும் தொடச்சி கிளீன் பண்ணிருக்கானுங்க. கடைசியா திருட்டுக்காக இந்த கொலைய பண்ணின மாதிரி எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக அந்த ரூம்ல இருந்த பீரோவை உடைச்சி அதுல இருந்த சில நகைகளை திருடி எல்லா ட்ரெஸ்ஸையும் களைச்சு போட்டிருக்கானுங்க. கில்லர் யோகேஷோட வீட்டுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வழியா வந்த மாதிரி செட் பண்றதுக்காக அந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் டோரை லாக் பண்ணாம சும்மா சாத்தி மட்டும் வச்சிருக்காங்க. ஃபைனலா இந்த பயங்கரத்தை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இசாங்கோட கூட்டாளி மொட்டை மாடி வழியா தப்பிச்சு போயிருக்கான். அதுக்கப்புறமா இசாங் மற்றும் இசாங்கோட ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. காலையில எந்திரிச்சு எதுவும் தெரியாத மாதிரி இந்த ரெண்டு பேரும் கதறி அழுது நாடகமாடி இருக்காங்க. இப்போ இஷாங் எதுக்காக தன்னோட மனைவி கூட சேர்ந்து தன்னோட அப்பாவை கொலை பண்ணணும், அப்படி கொலை பண்ற அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பிரச்சனை இருந்ததுன்னு பார்க்கலாம்.
நகை வியாபாரியான யோகேஷ் தன்னோட ஒய்ஃப் சாயா கூட சந்தோஷமா வாழ்ந்த வாழ்க்கையில இஷாங் அப்படிங்கிற ஒரு பையன் பிறந்திருக்கான். அதுக்கப்புறமா இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லாம இருந்திருக்கு. ஆனா யோகேஷோட ஒய்ஃப் சாயாவுக்கு பெண் குழந்தை மேல ஆசை வந்திருக்கு. சோ சாயா என்ன பண்றாங்கன்னா தன்னோட அண்ணனுக்கு பிறந்த ரெண்டாவது பொண்ணை தத்தெடுத்து சின்ன வயசுல இருந்தே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் இந்த சிருஷ்டி. இந்த சிருஷ்டி ரொம்ப புத்திசாலியான பொண்ணு மட்டும் இல்லாம படிப்புலையும் கவனம் செலுத்தி படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சிருஷ்டி டேராடூனுக்கு போய் எல்எல்பி எல்எல்எம் படிச்சு முடிச்சுட்டு கடைசியா பிசிஎஸ் ஜே தொடர்பான எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் யோகேஷோட ஒய்ஃப் சாயா மாரடைப்பால இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா யோகேஷ், சிருஷ்டி இவங்க ரெண்டு பேரும் யூபியில இருக்கிற அந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ டெல்லியில அட்டை கம்பெனி வச்சு நடத்திட்டு வர்ற யோகேஷோட பையன் இஷாங் தன்னோட அப்பா கிட்ட எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க, நான் டெல்லியிலேயே என்னோட மனைவி குழந்தைங்களோட செட்டில்ட் ஆக போறேன்னு சொல்லியிருக்கான். ஆனா இஷாங்கோட அப்பா கடைசி வர சொத்தை பிரிச்சு கொடுக்கற மாதிரியே தெரியல. ஆனா இந்த சொத்துல சிருஷ்டிக்கும் பாதி பங்கு இருக்குன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருந்திருக்காரு. இதனால வெறுப்பான இஷாங் சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டெல்லியில இருந்து வீட்டுக்கு வந்திருக்கான். ஆல்ரெடி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தன்னோட மனைவி மற்றும் கூட்டாளி கூட சேர்ந்து யோகேஷ எப்படி கொலை பண்ணலான்னு பிளான் போட்டிருக்கானுங்க. கடைசியா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நைட்டு அந்த பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணிருக்கானுங்க. நடந்த எல்லா பயங்கரத்துக்கும் காரணமான இஷாங், மான்சி, அனில் இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி இருந்தா இஷாங்குக்கு எல்லா சொத்தும் கிடைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா தன்னோட அப்பா கிட்ட தன்னோட நிலைமைய எடுத்து சொல்லி அன்பா பேசி தனக்கு சேர வேண்டிய சொத்தை கேட்டிருந்தா யோகேஷ் கண்டிப்பா தன்னோட மகனுக்கு சொத்தை கொடுத்திருப்பாரு. ஆனா அப்படி பண்ணாம சீக்கிரம் சொத்தை அடைஞ்சே ஆகணும்னு நினைச்சு இந்த கொடூர கொலைய பண்ணிருக்கான். பண ஆசை ஒரு மனுஷனை எந்த மாதிரிலாம் சிந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். இந்த கேஸ்ல வர்ற இஷாங் மற்றும் அவரோட மனைவி மான்சி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.